இது Ungal Shaley channel. So நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா Falooda ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறது வீடியோ. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கூட வந்து ஷாம் இல்லை. ஷாம் வந்து எப்போ பார்த்தாலும் ஃபோனும் டிவியும் அதே பார்த்துன்னு இருக்கான். அதுக்கு பதிலாக நம்ம கூட ஆலஸ் இருக்காங்க. ஆலஸும் நானும் தான் Falooda ஜூஸ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்குள்ளேயே வந்துட்டான். சரி, நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் ஹைட்டுக்கு வந்து ஆலஸ் எப்படி நிற்குதுன்னு நீங்களே பாருங்க. இந்த இவ்வளோ பெரிய சேர் தான் மேடம் வந்து இப்படி நிற்கிறாங்க. என் கால் இந்த இவ்வளோதான் இருக்கா, இவ்வளோ இருக்கிறா. அதனால கேமரால ஃபுல்லாக தெரிய மாட்டேறான். அதனால இந்த சேர் போட்டு நம்மள மேடம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டாச்சு. அதனால நான் ஜூஸ் செய்யும் போது ஆலஸ் இதுலயே தான் நிற்பா. அது ஃபுல்லா இங்கே தான் நிற்க போறேன். உன்னால இறங்கினா உனக்கு தெரியாது, எட்டாது. ஓகேன்னா சொல்லு. இதுலயே நில்லு. இப்போ இப்படியே தள்ளி தான் போகணும். ஏய் ஏய் ஆலஸ் பாட்டு பாடுவா, நீங்களாம் மோளடிங்களா?
கலப்பரம் உனக்கு
ஏ சாமந்தி பூ அது பாடு பாடு.
Thank you.
ஏ சாமந்தி பூ பாடு பாடு.
பிஸியா போயிட்டு அஞ்சு சாமந்தி பூவே,
ஐயோ நடிக்கிறான். ஆ தட்டாத தட்டாத, கேட்கணும், எல்லாரும் கேட்கணும்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அஞ்சு சாமந்தி பூவே, அது பூத்துக்கலாமா மனசு ஆசையினால ஊஞ்சல் ஆடுமாமா
ஷூ தட்டாத. ஆ பாடு, நீ பாட்டு பாடு. ஃபஸ்ட்டு நம்ம இதை இதில் எடுத்து இந்த பாசி எடுத்து சின்ன சின்னதாக உடச்சி இது உள்ளே போடலாம். ஏய் கம்முன்னு
கேர்ள்ஸ் போட்ட காதல
இந்த கரையிற வரைக்கும் நம்ம தலைவி ஆலஸ் பாட்டு பாடினே இருப்பா.
அது கேட்டுட்டே இருப்போம்.
அது என்டர்டைன்மெண்ட்டே இல்லை. அதனால ஆலஸ் நம்ம பாட்டு பாடுவோம். ஆலஸ் பாடு, ஆலஸ் பாடு.
கொஞ்சம்
ஏய் பாடு. ஃபுட் கலர் இந்த மாதிரிலாம் பண்ணா என் அண்ணன் சும்மா.
ஃபுட் கலர் ஏற்கனவே இவங்க வாங்கி வச்சுக்கிறாங்க.
நம்ம கூட நெக்ஸ்ட் என்ட்ரி வந்தாச்சு.
பிங்க் கலர் தான் நம்ம போட போறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நாங்க எத்தனை பேர் இருக்கோம்? நாலு பேர்.
கலர் வந்து இப்போ நம்ம ஆட் பண்ண போறோம்.
வாங்க, ரோஸ் மில்க்.
இந்த மாதிரி
ஆலஸ் நம்ம என்டர்டைன்மெண்ட்டே இல்லை. அதனால ஆலஸ் நம்ம பாட்டு பாடுவோம். ஆலஸ் பாடு, ஆலஸ் பாடு.
சிரப்.
சரப் தள்ளு தள்ளு பொங்குது. ஏய் பாடு ஆலஸ். டேய்
வாங்க இப்போ நம்ம ஊற்றலாம். ஹாய் காய்ஸ், நம்ம என்ன பார்க்க போறோம்னா இப்போ
ஏய்
எனக்கு தெரியும்.
மஞ்சள் பூஞ்சி.
Oh my god, food color.
My God.
Hi guys, நான் உங்கள்
ஐயா அப்படியே விட்டுரு.
ஹாய்.
எப்படி
அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு.
இதுதான் நான் இந்த இது மூணுமே நம்ம கூட செட்டே ஆகாது.
இப்போ நம்ம ஹாய், சக்கரை வந்துச்சு. இப்போ நம்ம போட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு.
ஹாய்
ஹாய், Ungal Shaley channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
ஹாய். போதும்.
அஞ்சாவது ஆளு, ஆறாவது ஆளு.
நல்லா கலக்கிக்கலாம். ஓ மாதிரி நம்ம இன்னொரு பாக்கெட் சர்க்கரை போட்டுக்கலாம். அதில் வந்து ரொம்ப கம்மியாக போட்டுக்கலாம். ஆனால் ரொம்ப அதிகமாகிடுச்சு. நல்லா இப்படி கலக்கலாம். நல்லா அந்த ஸ்மெல்.
நம்ம
நம்மளுடைய நெக்ஸ்ட் என்ட்ரி தேவேஷ். வாப்பா வாப்பா.
நம்ம குரூப்பே வந்துச்சு. வாங்க நம்ம போடலாம்.
நம்மளுடைய குரூப் பழைய குரூப் வந்துருச்சு.
சூப்பர்.
எல்லாம் கேஸ் தட்டுங்க.
மாமா தூங்குறாரு, ஏன்
இது வந்து நல்லா
சுடணும்.
சுடுச்சு. இது இப்போ நம்ம இது வந்து கொஞ்சம் ஆறிட்டோன்னா நம்ம கொண்டு போய் ஃப்ரீசரில் வைக்கணும். அடுத்தது என்னன்னு நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
போன்விட்டா
நல்லா ஆறட்டும்.
கொட்டிச்சு.
Bloody sweet.
Betty's.
ஏய், நீ ஊந்துற போறீங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ண தெரிஞ்சுது.
ஐயோ ஐயோ. ஆ, இப்போ நம்ம நல்லா இது கொஞ்சம் ஆறட்டும். இது கொஞ்ச நேரத்தில் ஆறிட்டோன்னே நம்ம ஃப்ரீசரில் எடுத்துன்னு போய் வச்சிடலாம்.
இல்லை, வாங்க வாங்க.
இப்போ இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஜெல்லியை இப்போ எடுத்துடலாம்.
அப்புறம்
வா, செம்மையாக இருக்கு. அப்புறம் நம்ம இந்த பிசினையும் எடுத்துக்கலாம். குர்ரா தேவேஷ்.
அழுறாராமா?
அப்புறம் இந்த சப்ஜா விதை கட்டியாயிடுச்சு சப்ஜா விதை. இப்போ நம்ம இதெல்லாம் இல்லை, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஜெல்லியை எடுத்து இந்த தட்டில் போட்டுக்கலாம்.
கணத்துக்கு அடிச்சுக்கிறாங்க.
இப்போ சப்ஜா வேற தட்டில் போட்டுக்கலாம்.
தெரியலடா, அழுகுறாங்க.
அதான் சொன்னல.
ஆமா ஆமா, கண்ணத்துக்கு அடிச்சுக்கிறாங்க பேண்டேஜ்.
பாதி பீஸ் ஒன்று இருக்கு. மேலே போட்டுடலாம்.
கட் பண்ணு. நான் கை கழுவி.
நம்ம இதை கட் பண்ணலாம்.
ஆமாக்கா, அது யாருன்னு நினைச்சீங்க?
என்ன மாதிரி இருக்குது? ஏய், சூப்பராக இருக்குல்ல?
ஆ, பார்க்க என்ன மாதிரி
நம்ம என்ன இப்போ நம்ம வந்து பாலை பிரிச்சுக்கலாம்.
என்ன பண்ற?
ஐயோ,
ஒன்னா
நம்ம ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி ஐஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அது ஒன்றாவது ஒரு மூளை தான் இது. அது மூளை அறிவு இருக்காது, ஆனால் அதனால தான் அது நடக்கும்.
கொஞ்சம் ஐஸ் கியூப் போட்டு செமையா இருக்கும்.
மூளையை போட்டால் தப்பு.
போதும்.
கேம்லாம் ஆட முடியும்.
மில்க் எசன்ஸ் ஊற்றிக்கலாம்.
அந்த மாதிரி நல்லாவே இருக்காது. அது அது கிரிஞ்சாக போவானுங்க. ஒருத்தன் இருப்பான், அவன் மனுஷன் தான். அவன் குத்துவான், ஒரு குத்து குத்துவான்.
ரொம்ப கிட்ட காட்டாத.
ஆ ஸ்மெல்லு தான் ஸ்மெல்.
இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா நிறைய சர்க்கரை போட்டு திருப்பி அரைக்கணும். இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டோம்.
ஆ.
நம்ம வந்து இந்த மாதிரி Falooda ஜூஸ் செய்யும் போது நல்லா இந்த ஐஸ் கட்டி போட்டு அந்த மாதிரி போட்டு நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி ஜூஸ் செய்யும் போது பால் ஊற்றி நல்லா இந்த ஐஸ் க்யூப்லாம் போட்டு நல்லா அரைச்சி அப்போ தான் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நல்லா இந்த ஐஸ்கிரீம் டேஸ்ட் வரும். ஆ இப்போ எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிசினி எடுத்து இதில் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த சப்ஜா இதை போட்டுக்கலாம்.
ஆளா.
அப்புறம் அப்புறம் வந்து இந்த ஜெல்லி எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா இது கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி வச்சுருக்க மில்க் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை கலக்கிக்கலாம். ம்
தயிர்.
இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் இந்த ஜெல்லிலாம் நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு,
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஏய் மேலே பார்.
எப்படி இருக்கு?
ஆனா வேணாம், மணி போல.
ம்.
ஹாய் காய்ஸ்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
Thank you.